ஏய் சின்னதொர.
ஏம்மா புது மருமவளே.
ஆ சொல்லுங்க அத்தே.
எம்மாடி, புருஷனை அப்படி பேர் சொல்லிலாம் கூப்பிடக்கூடாதுமா, சரியா? அப்ப பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன தானே ஏசுவாங்க, அதுக்கு தான் சொல்றேம்மா.
ஆ சரிங்க அத்தே.
எம்மாடியோ, என் மருமவளை சொன்னோன்னே கேட்டுக்கிட்டாலே எவ்வளவு பெரிய ஆளா இருக்கா, மாமியார் மதிக்க கத்து வச்சிருக்கா. இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா? எம்மாடி போ, போய் எனக்கு சோறு போட்டு கொண்டு வா போ.
ஆ சரிங்க அத்தே. அத்தே இந்தாங்க, இன்னைக்கு பிரியாணி செஞ்சிருக்கேன், நல்லா சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா, குடு குடு. நாம் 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 நாம். மருமவளே, பிரியாணி அடிப்பொலியாக்கும், சூப்பரா இருக்குமா.
Thanks அத்தே.
ஆமா, என் மகனுக்கு கொடுத்தியா? அவனுக்கு பிரியாணினா உயிராக்கும், நல்லா சாப்பிடுவான், சரியா? அவனுக்கு ஒரு பிளேட் போட்டு கொடு.
ஆ சரிங்க அத்தே, அவருக்கும் கொடுக்குறேன்.
சரிம்மா, அவனுக்கு கூப்பிடு, அவனும் கூட உட்காந்து சாப்பிடுவான்.
அத்தை காலையில தானே சொன்னாங்க அவரை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அப்ப என்ன பேர் சொல்லி கூப்பிடுறது? ஆ ஐடியா, இப்படி சொல்லி கூப்பிடுவோம். அத்தைக்கு இப்படி சொன்னா நல்லா பிடிக்கும். ஏய் கப்பலக்கா மண்டையா, டேய் ஆமா வாயா, அவிச்ச கோழி முட்டைய இங்க வாடா.
மருமவளே, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா? ஏன் முன்னாடி என் மகனை இப்படியெல்லாம் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா?
ஏத்தே நீங்க தானே அத்தே சொன்னீங்க அவரை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதை செல்லமா இப்படி பேர் வச்சு சொன்னேன் அத்தே.
மருமவளே, புருஷனை இப்படியெல்லாம் கூப்பிடக்கூடாது, நான் சொல்லி தர மாதிரி சொல்லு.
சரிங்க அத்தே, நீங்க சொல்லித்தாங்க, நான் அதுக்கு ஏத்த மாதிரி கேட்டுக்கிறேன்.
சரிம்மா, இந்த பிரியாணி நான் அப்புறம் சாப்பிட்றேன், இது அப்படி இருக்கட்டும், சரியா? நீ வந்து இங்க உட்காரு, போய் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு வா போ.
சரிங்க அத்தே, நான் போய் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு வரேன்.
என் செல்ல மருமவளே, இனிமே புருஷனை எப்படிம்மா கூப்பிடுவேன்?
ஏலே வாலே போலே, ஏலே வாடா போடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவேன் அத்தே.
மருமவளே, நீ அப்படியெல்லாம் கூப்பிட்டியனா நாலு பேர் பார்த்தாங்கன்னா என் மூஞ்சில தான் காரி துப்பிட்டு போவாங்க, சரியா? அப்படியெல்லாம் கூப்பிடக்கூடாது.
சரிங்க அத்தே, நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
இம்மா என்ன மாமியாரும் மருமகளும் ஒன்னா உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்லை சின்னதோர, என் மருமவளுக்கு எப்படியெல்லாம் பேசணும் எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு நான் சொல்லி தரப்போறேன். என் மருமக அப்படி கற்பூரம் மாதிரி கப்புன்னு பிடிச்சுப்பா நான் சொல்லுறதெல்லாம். என்ன மருமகளை, நான் சொல்றது கரெக்டு தானே?
ஆமாங்க அத்தே, நீங்க சொன்னா எல்லாம் கரெக்டா தான் இருக்கும்.
என்ன பாசமழை அதிகமா இருக்கு இன்னைக்கு. இப்படியே காலம் முழுக்க இருந்துட்டா நல்லா இருக்குமே மாமியார் மருமகளும்.
அங்க என்னத்துல தனியா நின்று பேசிக்கிட்டு இருக்கா? இப்படி திரும்பி என் மருமவளுக்கு நான் சொல்லி தரப்போறேன், நீயும் பார்த்தே கத்துக்கோ.
இன்னைக்கு ரெண்டு பேரும் என்னவெல்லாம் பண்ண போறாங்கன்னு தெரியலையே. கடவுளே, நீதான் இவங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்தணும்.
ஏத்தே, நீங்க புருஷனை எப்படியெல்லாம் சொல்லி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி தரேன்னு சொன்னீங்களா, சொல்லித்தாங்க.
என்னம்மா சொல்லுறா இவ?
ஆமால சின்னதோர, உன்னை பேர் சொல்லி கூப்பிட்டாலா அத்தை மாப்பிள்ளை எப்படியெல்லாம் சொல்லி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி தரேன்னு சொன்னான், அதை தான் அப்படி கேட்கா.
நீயா சொல்லி தரப்போறா? ஆ சொல்லி கொடு சொல்லி கொடு.
ஏம்ல ஒரு சைஸா இழுக்கா? இப்படி ஏதாச்சும் சொல்லி எனக்கும் என் மருமகளுக்கு சண்டையை மூட்டி விடணும்னு நினைச்சேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
எனக்கும் என் மருமகள் நடுவுல யாரும் வரக்கூடாது. நீ வாயை முடிக்கிட்டு அங்க உட்காரல. மருமவளை நீ வாமா.
ஐயோ கடவுளே, மாமியார் மருமகளும் சேர்ந்து நம்மளை என்ன பாடுபடுத்த போறாங்கன்னு தெரியலையே. கடவுளே நீ தான் காப்பாத்தணும் என்ன.
ஏத்தே எப்படிலாம் சொல்லணும்னு சொல்லி கொடுங்க அத்தே.
அப்படி கேளு என் அருமை மருமவளை.
ஏத்தே நீங்க மாமாவை எப்படி சொல்லி கூப்பிடுவீங்க?
அட போ மருமவளை, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏத்தே மாமா பேரு தானே கேட்டேன், ஏன் இப்படி ஒரு சிரிப்பு?
அட போ மருமவளை, நான்லாம் அந்த காலத்துல என் மாப்பிள்ளை பேர் சொல்லி கூப்பிட மாட்டேன். சரி அது இருக்கட்டும், நான் உனக்கு இப்ப சொல்லி தரேன்.
ஏத்தே நீங்க எப்படியெல்லாம் சொல்லி கூப்பிடுவீங்க உங்க மாப்பிள்ளையே, அதாவது என் மாமனார?
மருமவளை நான் ஏங்க வாங்க போங்க அப்படிதான் சொல்லி கூப்பிடுவேன் பாத்துக்கோ.
அப்படியா அத்தை? அப்போ உங்களுக்கு ஒரு மாமியார் இருந்திருப்பாளா அத்தை? அவங்க எப்படி அத்தை? அவங்க உங்களுக்கு கொடுமை பண்ணுவாங்களோ?
அவளை பத்தி பேசாதன்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான். அந்த கிழவி எதுக்கு இப்ப மருமவளை ஞாபகப்படுத்துற? அந்த கிழவி பேசுற பேச்சையும் இந்த ஆமத்தலையனும் பேசாம கேட்டுக்கிட்டே இருப்பான் பாத்துக்கோ.
ஆமா தலையா? அது யார் அத்தை?
அதான் என் மாப்பிள்ளை உன் மாமனாரு, அந்த சட்டி மண்டையை தான் சொல்லுறேன். அந்த மண்டை கசையும் தலையனை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சட்டி தலையன், பஞ்சு மிட்டாய் தலையன், அவன் தலையை நாறு நாரா கிச்சி தொங்க விட்டுருவேன்.
ஏம்மா அப்பாவை அப்படி பேசாத.
ஏலே குறுக்க பேசாத. உங்க அப்பா குறுக்க பேசினா எத்தனை நாள் அடி வாங்கியிருக்காருன்னு உனக்கு தெரியும்ல. போய் மூடிக்கிட்டு உட்காரல.
என்னங்க அப்படியே போயிட்டு உட்காந்துருங்க அமைதியா. ஏத்தே அப்ப நானும் உங்க பையனை பஞ்சு மிட்டாய் தலையா ஆமா வாயான்னு கூப்பிடவா?
என்ன மருமவளை சொல்லுறா?
ஆமாத்தே, நீங்க தானே இப்ப சொன்னீங்க என் புருஷனை பஞ்சு மிட்டாய் தலையா ஆமா வாயா மண்டையை பிச்சு தூக்கி தூர எரிஞ்சிருவேன் அப்படி என்னன்னா. அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா? என்னத்தே சொல்லுறீங்க, போங்கத்தே. சரி வாடா பஞ்சு மிட்டாய் தலையா ஆமா வாயா போவோம்.
ஏம்மா அவ பேர் சொல்லியாச்சும் கூப்பிட்டுட்டு இருந்தா டீசெண்டா. ஆனா நீ பண்ண வேலைக்கு இப்போ அவன் எப்படியெல்லாம் கூப்பிடுறா பாருமா. ஏம்மா இப்படி எல்லாம் பண்ற நீ?
சரி பப்பளக்க மண்டையா, நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வா.
என்னது பப்பளக்கா மண்டையாவா?
ஆமாங்க, உங்க அம்மா தான் அப்படி கூப்பிட சொன்னாங்க. என்னத்தே?
எம்மா வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மா இல்ல, உனக்கு சோத்துல நானே விஷத்தை வச்சிடுறேன்.
என்னது சோத்துல?